Arvind கெஜ்ரிவாலுடைய கைதை கண்டித்து, அது மட்டும் இல்லாமல் பல முதலமைச்சர்கள் கைது செஞ்சாங்க, ஹேமந்த் சோரன் உள்பட கைது செஞ்சுருக்காங்க அமலாக்கத்துறையினால. இந்தியா கூட்டணி டெல்லியில் கூடியிருக்கு. மீண்டும் அந்த கூட்டணிக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி எல்லா கூட்டணி தலைவர்களும் அங்கே போயிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஒரு விமன் சென்டிமெண்ட் அங்கே கிரியேட் பண்ண மாதிரி இருக்குது. இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி, அந்த பக்கம் ஹேமந்த் சோரன் மனைவியும் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. இது இந்தியா கூட்டணி பலமாகறதுக்கு பலமாகறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கா?
கண்டிப்பாக அது பலமாக வரத்துக்கு வாய்ப்பு தான்.
ம்
ஏன்னா நீங்கள் அந்த பப்ளிக் சென்டிமெண்ட்லேருந்து பாருங்கள், அந்த அந்த முதலமைச்சர்களோட மனைவிகள் ஊழல்வாதிகள்னே வைத்துக்கொள்வோம், இல்லை ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்களே வைத்துக்கொள்வோம், என்னென்ன வைத்துக்கொள்வோம். வீட்டில் இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாமல் இருந்தாங்க.
ம்
திரு கல்பனா சோரன் ஆகட்டும், இல்லை சுனிதா கெஜ்ரிவால் ஆகட்டும், இவங்கள வந்து அந்த கட்சிக்காரர்களுக்கு தான் தெரியும். சாமானிய மக்களுக்கோ இல்லை டெல்லியில் இல்லாதவங்களுக்கோ இல்லை ஜார்க்கண்டில் இருக்கவங்களுக்கு அதை தாண்டி வெளியில் யாருக்கும் தெரியாது.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஓகே.
ஹேமந்த் சோரன், சிபு சோரனே வந்து மற்ற மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு பெருசாக தெரியாது.
ம்
ஆனால் இன்றைக்கி தலைநகரில் வந்து இந்த ரெண்டு பெண்மணிகள் உட்காந்து கட்டி தழுவுறாங்க, பிரச்சனையை பேசுகிறாங்க.
ம்
எங்கள் கணவரெல்லாம் உள்ளே இருக்கிறதுக்கு காரணம் தான் அங்கே சுற்றுறாரு பாருங்க, பாரத பிரதமர் மோடி இவர் தான் காரணம்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வேணால் ஒரு பேசு பொருளாகும். இப்போ கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நீங்கள் என்ன நினச்சிங்க, தூக்கி உள்ளே வச்சா பிரச்சாரம் பண்ணுறது கம்மியாகும், அதனால் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மையாக நடக்கும் அப்படின்றது அவங்களோட பார்வையாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஐநா வரலும் போயிடுச்சு இந்த பிரச்சனை. ஏதோ சாதாரணமாக வந்துட்டு ஏதோ உட்கட்சி பிரச்சனை, எதிர்கட்சி பிரச்சனை, தேர்தல் நேரத்தில் சலசலப்புன்னெலாம் இல்லை. தேர்தலே வந்து நியாயப்படி முறைப்படி நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கொளுத்தி விட்ற அளவுக்கு வருது. இப்போது ஒரு தேர்தல் என்பது எதிர்கட்சி எதிரிய கட்சியாக கூட இருக்கட்டும், தேர்தல் என்பது மக்கள் திருவிழா. உங்களுக்கு என்ன ஜனநாயக கடமை இருக்கோ, நீங்கள் நல்லவங்களோ கெட்டவங்களோ ஊழல்வாதியோ, நீங்கள் மக்கள்கிட்ட போய் உங்களோட தன்மையை சொல்வீங்க, இல்லை மக்கள் உங்களோட தன்மையை பார்த்து உங்களுக்கு வாக்கு போடுற நேரம் இது.
ம்
அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ கெஜ்ரிவாலுக்கு பண்ணுறதுக்கு தடை, அந்த ஒரு விஷயத்த ஹேமந்த் சோரன் பண்ணுறதுக்கு தடை, அந்த ஒரு விஷயத்த மணிஷ் சிசோடியா பண்ணுறதுக்கு தடை, அந்த ஒரு விஷயத்தை ஜதீந்திரநாத் சிங் பண்ணுறதுக்கு தடை. அப்போ இந்த மாதிரி இருக்குது. அப்போ இதில் என்ன இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, நீங்கள் இந்த கைதை முன்னாடியே பண்ணியிருக்கலாம். இந்த கைதை முன்னாடியே பண்ணி இந்த விசாரணையை நீங்கள் தீவிரப்படுத்தி இந்த விசாரணைக்கு தீர்ப்பு வந்து ஜெயிலில் குற்றவாளின்னு போட்டிருந்தீங்கன்னா அது ஜனநாயக முறைப்படி சரி, தப்பு இல்லை.
ஓகே.
ஆனால் அந்த முறையை நீங்கள் கடைபிடிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பிரச்சனை, ஒரு சரக்கு சாராய பிரச்சனை இல்லை, கொள்முதலில் வாங்குறது கொள்றதுல பிரச்சனை.
அஞ்சு லட்ச ரூபா இருந்த லைசன்ஸ் வந்து அஞ்சு கோடி ரூபா வரலும் போகுது. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி வ வட்டம் வார்டு டெல்லியில் ஒரு வார்டுக்கு ரெண்டு கடை வச்சுக்கலாம், எவ்வளோ ஒரு சில இடத்துல கடைகளை அதிகமாக வச்சுக்கலான்ற மாதிரி ஒரு பாலிசி வருது. இதுதான் அந்த திட்டத்தினுடைய அடிநாதம். இதில் வந்து ஒரு சிலருக்கு சாதகமாக வந்து காசை வாங்கிட்டு ஒரு சில நிறுவனங்களுக்கு சாதகமாக வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டாங்கன்னு தான் பேசுபொருள். இதற்கு சவுத் குரூப்புன்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. அந்த சவுத் குரூப்புக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலோட டீமுக்கும், அதாவது அமைச்சர்களுக்கும் தொடர்பு இருக்குது, காசு போயிடுச்சு, பண பரிவர்த்தனை ஆயிருக்குன்றது வழக்கு. இதை நீங்கள் எவிடன்ஸை கண்டுபிடிச்சி, டெல்லியில் இல்லாத தொழில்நுட்ப வசதிகள் கிடையாது, விசாரிக்க தகுதி உடையவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை நீங்கள் கோர்ட்டு முன்னாடி நிறுத்தி இந்த கேஸை வந்து இது காதுக்கு உங்கள் காதுக்கு வந்தப்போ ஒரு மூணு மாதத்துலேயே ஆறு மாதத்துலேயே எஃப்ஐஆர் போட்டு இந்த கேஸை நீங்கள் வழக்காடு தன்மை எடுத்துன்னு போயிருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு கெஜ்ரிவால் உண்மையிலே குற்றவாளியாக இருந்தால் குற்றவாளின்னு தண்டனை வந்திருக்கும், அவருக்கு மூஞ்சே இருக்காது, மக்கள் எப்படி போய் சந்திச்சிருப்பாரு? அப்போ ஜனநாயக வேலையை செய்யாமல் கொல்லப்புறையில் தேர்தல் நேரத்தில் அவர் ஊழல்வாதியாக இருக்கட்டும்ங்க, ஊழல்வாதிக்கு ஜனநாயகத்தில் வந்துட்டு கோர்ட்டால் தண்டிக்கிற வரையிலும் அந்த நொடி வரையிலும் அவருக்கு அந்த சமமான ஒரு உரிமை இருக்குது.
உரிமை இருக்கு.
அந்த சமமான உரிமையை தட்டி பறிக்கிறதுக்கு நீங்கள் யார்? தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும் இந்த நேரத்தில்? வேறு எப்போ மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் நான் வந்துட்டனோ இனிமேல் நான் சொல்கிறதா இருக்கணும், ஆள் ஆளுக்கு ஆடாதீங்கன்னு சொல்லணும். அப்போது இடியை விட சிறுமப்பட்ட ஒரு நிறுவனமாக தானே இன்றைக்கி தேர்தல் ஆணையம் போயிடுச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இன்றைக்கி ஒருத்தர் வராரு, நான் தேர்தலில் நிற்கணும், நான் தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணணும், நான் போய் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும்? அமலாக்கத்துறையில் கைது பண்ணியிருக்காங்கன்னு. அது அசிங்கமாக இல்லையா, அவலமாக இல்லையா? அமலாக்கத்துறை என்பது ஒரு டிபார்ட்மெண்ட், தேர்தல் ஆணையம் என்பது உச்சமன்றத்து உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன மாண்பு இருக்கோ அந்த மாண்பு, பாராளுமன்றத்துக்கு எந்த மாண்பு இருக்கோ அந்த மாண்பு. அப்படி ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி அவலப்படுது, அசிங்கப்படுது. ஒவ்வொரு நாளும் அது அதனுடைய நேர்மையும் அதனுடைய நம்பகத்தன்மையும் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டு ஒரு தேர்தல் நடத்தணுமா? வெற்றி தோல்வி என்ன வேணா இருக்கட்டும், இப்படியா ஒரு மட்டமாக ஒரு ஒரு இப்போ கால்பந்து ஆட்டம் இருக்குது, ஒரு கிரிக்கெட் ஆட்டம் இருக்குது, இப்போ சூதாட்டம் பண்ணி அதை ஆடலாம், நியாயமும் ஒரு ஒரு ரெண்டு பேர் நட்பு பாராட்டி அவன் விளையாடலாம். ஒரு விளையாட்டுக்குன்னு ஒரு ஒரு நெறி இல்லையா? அதுக்கு கூட ஒரு நெறி, ஒரு வழிமுறை, ஒரு திட்டங்கள், ஒரு ஒரு இது இருக்குது. அது கூட இல்லாமல் போகுது. யாருமே எதிரியே இல்லை அப்படின்னா எப்படி இருப்பாங்க? எல்லாத்தையும் பிடிச்சின்னு போய் உள்ளே போட்டாச்சு. அப்போ இது என்ன இது? இந்தியா இது மாதிரி பார்க்கலையே, பார்த்துருக்கு. அம்மையார் இந்திரா காந்தி பீரியடில் இது மாதிரி தான் நடந்தது சொல்லுவாங்க.
அது எமர்ஜென்சி காலகட்டத்தில் நடந்தது,
ஆமாம், கிட்டத்தட்ட அதே தான், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி.
அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி.
நாற்பது நாள் பொறுக்கிறதுல உங்களுக்கு என்ன குடிமொழி விட போகுதுன்னு நான் கேட்குறேன். நாற்பது நாள் ஜாஸ்தி கிடையாது, நாற்பதே நாற்பது நாள். தேர்தல் அறிவித்த பிறகு கைது செய்கிற மனோபான்மை என்ன மனோபான்மை?
குற்றவாளி கொலகாரனாக இருந்தால் கூட வழக்காடு மன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அவங்க போய் தேர்தலில் நிற்கலாம். மக்கள் முடிவு பண்ணிட்டோம், இந்த ஆள் எனக்கு வேணுமா வேண்டாமா, இவர் கட்சி எனக்கு வேணுமா வேண்டாமா.
ம்.
நீங்கள் எதுக்கு குறுக்கில் பூந்துட்டு ஆட்டத்தை இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? யார் நீங்கள்? க அதிகாரம் இருந்தால் என்ன வேணால் பண்ணுவீங்களா? முறை இல்லையா? அப்போ அதுதான் நான் சொன்னேன், முறைப்படி செய்யாமல் இந்த மாதிரி பண்ணுறதுனுடைய நோக்கம் வந்து ஒருத்தரை வந்து சிறுமிப்படுத்தணும்.
இப்போ அவரை சிறையில் போட்டுட்டாங்களா சார்? அந்த இம்பாக்ட்னு ஒன்று இருக்கும்ல,
இல்லை சிறையில் போட்டு சிம்பத்தியாக மாறிடும், அவ்வளோ.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி தான் சொல்லுது. சிங்கத்தை திரும்ப எத்தனை நாள்ரா ஜெயிலில் வச்சுருப்பீங்கன்னு கேட்குது. நேற்று வரலாம் வரும் கணவன், இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? என் புருஷன் சிங்கம், சிங்கத்தை எத்தனை நாள் ஜெயிலில் வச்சிருப்பேன், வரமாட்டார் நினச்சியா, வந்தவனும் இருக்குதுன்னு.
சிங்கன்ற
அந்த மாதிரி நேற்று வரலாம் வந்து க அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்குன்ற மாதிரி அந்த மொழியில் இருந்தவங்க இன்னைக்கு வெளியில் வந்துட்டாங்கல்ல. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அரசியல் கலந்து குடும்பத்தை தாண்டி என்னென்ன கேட்டார் அவர் பாருங்க, அவர் போகிற போக்கெல்லாம் பாருங்க. பகவத்கீதை கேட்டிருக்காப்புல, ராமாயணம் கேட்டிருக்காப்புல, மகாபாரதம் கேட்டிருக்காப்புல. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்துட்டு இது எதுக்கு கேட்குறாரு இதெல்லாம்? ஏன்னா கெஜ்ரிவால் is not ராகுல் காந்தி. கெஜ்ரிவாலுக்கு தெரியும் யாருக்கு என்ன அரசியல் பண்ணணும். அதனால தான் இவங்க பயந்து போய் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. நீங்கள் இந்துத்துவா பாலிடிக்ஸ் பேசி அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏமாற்ற முடியாது. நீங்கள் என்னெல்லாம் உங்கள் மருந்து கொடுப்பீங்களோ அந்த மருந்துக்கெல்லாம் மாட்டு மருந்து தெரியும் கெஜ்ரிவாலுக்கு. அதனால தான் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டு வச்சிருக்காங்க. பயம் சுருக்கமாக.
கெஜ்ரிவால் is danger தென் ராகுல் காந்தியா?
ஆமாம், ஆப்வியஸ்லி.
ம்.
சரி, ராகுல் காந்தி நல்லவருங்க. ராகுல் காந்திக்கு சூட்சமம் தெரியாது, ராகுல் காந்திக்கு நல்லது கெட்டது தெரியாது.
ஓகே ஓகே.
ராகுல் காந்தியை வந்து ஒருத்தர் பப்புன்னா கூட போய் அன்பாக கட்டி பிடிக்க போவார். ராகுல் Gandhi is a very good person, but sometimes not a very bad politician. Kejriwal அப்படி கிடையாது. கெஜ்ரிவாலுக்கு வந்து இது வந்து கெஜ்ரிவாலோட அரசியல் எப்படி மாற்ற போகுதுன்னு ஒண்டி பாருங்க. ஆழம் தெரியாமல் காலை விட்டாங்க. ராகுல் காந்திக்கு பாராளுமன்ற பதவி போனப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்த நாட்டினுடைய பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியில் வரக்கூடிய ராகுல் காந்திக்கு பதவி போனப்ப கூட ஐநா வரலும் போல பஞ்சாயத்து, ஜெர்மனி வரலும் போல பஞ்சாயத்து, அமெரிக்கா வரலும் போல பஞ்சாயத்து, வெறும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் வார்டு வச்சிருக்கிற அந்த முதலமைச்சர் தூக்குனது இன்னைக்கு கூட்டுறா பஞ்சாயத்துன்னு உலகம் பூரா பார்க்க வைக்கிறாங்க.
அஞ்சு பேர் தான் போராட்டம் பண்ணாங்க. அஞ்சு பேர் தான் போராட்டம் பண்ணாங்க.
அப்போ புரியலையா உங்களுக்கு? ஒரு கெஜ்ரிவால் வாயை மூடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு கெஜ்ரிவாலை உருவாக்கி விட்டாரு.
Okay okay.
இதுதான் மிஸ்கால்குலேஷன், பேக் ஃபயர் ஆகுறது. இப்போ இப்போ வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாரு? சீக்கிரமாக உங்கள் பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுன்னு வேட்பாளர் அறிவிங்கன்றாங்க. அழுத்தம் வருதா வெளியிலேருந்து? இந்த சீட்டு எனக்கு உனக்கு அதெல்லாம் இல்லை, சீக்கிரம் முடிச்சு விடுங்க, இது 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 ஒத்துமையாக வரணும் அப்படின்ற மாதிரி அந்த மனநிலைக்கு வராங்களா? ஒரு ஒரு தொண்டனுக்கு என்ன தேவை? ஒன்று, அந்த கட்சி வந்து மக்கள் சார்ந்த அரசியல் பேசணும், இல்லைன்னா அந்த கட்சியினுடைய தலைவரை தூக்கி ஜெயிலில் போடணும். இதில் ரெண்டாவது இருக்கிற ஆப்ஷன் பவர்ஃபுல் ஆப்ஷன் பண்ணிட்டீங்களா? இப்போ அந்த பொம்பளைங்க ரெண்டு பேரும் அந்த அம்மையார்கள் என்ன பண்ணுவாங்க? கல்பனாவும் சுனிதா அவர்களும் ஊரெல்லாம் போய் ஒப்பாரி வச்சு அழுவாங்க, வயிற்றுல வாயில் அடித்து. ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா ஆகிட்டாங்களா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு? யாருப்பா இந்த அம்மா இப்படி திட்டுது, இப்போ யாருப்பா இது? கெஜ்ரிவாலோட ஒய்ஃபு. இது யாருப்பா? அந்த ஹேமந்த் சோரனோட
ஒய்ஃபு
ஒய்ஃபு சிபு சோரன் மருமவன். இப்போ இந்தியும் நல்லா பேசுவாங்க இவங்க. உங்களுக்கு ஹிந்தியில் பேசுறதுக்கு தானே ஆள் கம்மி, நீங்கள் அதான் வந்துட்டாங்கல்ல ரெண்டு பேர் ஜார்க்கண்ட்லேயும் டெல்லிலையும்.
ரெண்டு பேரும் வந்துட்டாங்க எக்ஸ்ட்ரா.
இப்போ ஜார்க்கண்டில் போன வாட்டி மொத்தமாக ஜெயிச்சு போனீங்க, டெல்லியில் மொத்தமாக ஜெயிச்சுன்னு போனீங்க, பஞ்சாபில் மொத்தமாக ஜெயிச்சுன்னு போவீங்க. இப்போ இந்த வாட்டி மொத்தமாக ஜெயிச்சுன்னு போக முடியுமா? கூட இருந்த ஹரியானாவிலேருந்து ஒரு ஆளை கட்டி விட்டீங்க, அவன் மொத்தமாக ஜெயிச்சிட முடியுமா ஹரியானாவில்? இப்போது அதெல்லாம் வருது. அதுக்கெல்லாம் தான் அந்த பயந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணுறது. மகாராஷ்டிரத்தில் குடும்பத்தை பிரிச்சிங்க. யார் குடும்பத்தை? சரத்பவார் குடும்பத்தை. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரத்தில் குடும்ப அதாவது கட்சியை பிரிச்சிங்க.
உத்தவ் தாக்கரே
ஆ இதே வேலை. இப்போ கட்சி பிரிவுபட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா உங்கள் நிலைமை? நாட்டை வளர்த்து மேலே கொண்டு போவோம், மக்களுக்கு வருமானம் ஏற்றுற மாதிரி பண்ணுவோம், வாழ்வாதாரத்தை கூட்டுவோம், படிப்பு வந்து இந்தியாவில் இருக்க இந்தியர்களோட படிப்பு தன்மை உலக அளவுக்கு கொண்டு போவோம். இந்தியாவில் வந்து கார் வந்து அதிகமாக விற்கிது, இந்தியாவில் வந்து தங்கம் அதிக அதிகமாக வாங்குறாங்க, இந்தியர்களெல்லாம் வைரம் வைடூர் பணக்காரன் ஆகுறாங்க, மூணு வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்க, எல்லாருமே செருப்பு போட்டு நடக்கிறாங்க, வைத்தியன்றது பெஸ்ட்டு வேர்ல்டு கிளாஸ் வைத்தியம் இந்தியாவில் தான் கிடைக்குது. ட்ரா ஏர்போர்ட்டில் எல்லா எல்லா ஏர்போர்ட்லேயும் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்து பேர் பத்து பேர் பத்து லட்சம் பேர் போனாங்கன்னா இன்றைக்கி முப்பது லட்சம் பேர் போகிறாங்க. வளர்ச்சி அப்படி எதனா வரும்னு பார்த்தா இதுதான் சிண்டே ஃபேமிலி, இது ஏக்நாத் சிண்டே வளர்த்து விட்றது, அந்த கட்சியை பிளவுபடுத்தி சின்னத்தை முடக்கிறது, குடும்பத்தை பிரிக்கிறது, கணவனை தூக்கி உள்ளே போட்டு அந்த அம்மாவை வந்துட்டு இப்போ எப்படி ஆட்சி செய்வீங்க? இது இது இப்போ அதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க டெல்லியில், கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டு இப்போ எப்படி ஆட்சி செய்வீங்க? யாருன்னா வருவாங்கல்ல, ஆளுங்க பஞ்சம் இந்த நாட்டில். ஏன்னா ஒரே ஒரு தப்பு, கெஜ்ரிவால் அவர்கள் மனைவியை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது,
அங்க வாரிசு அரசியல் மாதிரி இருக்கும்.
அது வாரிசு அரசியல் ஆகிடும். அவந்தமாக வந்து ஒரே டார்கெட்டு, எப்போ ஹஸ்பண்டை வெளில விடுவீங்க? டெல்லி முதலமைச்சர் அவர் தான் மக்கள் முதலமைச்சர். அதான் ஜெயிலில் கைது வாங்கினாலும் மக்கள் முதலமைச்சர் ஆகிடுவாங்களே, மக்கள் முதலமைச்சரை எப்போ வெளில அனுப்புவீங்க? ஏன் பயமா? இந்த கேள்வி ஒன்று டெய்லி கேட்கணும். அனுமான் சாலீசா சொல்லணும், இந்த கேள்வி பாரத பிரதமர் கேட்கணும். இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு வேற யாருன்னா அந்த கட்சியில் யார் தலைவர் இருக்கிறாங்களோ அந்த தலைவரை வச்சுட்டு முதலமைச்சர் ஆக்கிட்டு அது பண்ணாங்கன்னாவே போதும்.
ஓகே. தமிழ்நாட்டினுடைய இந்த மக்களவைத் தேர்தல் அறிவித்த பிறகு தொடர்ந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் தொடர்ந்து வருகை தந்துட்டே இருக்காரு, பிரச்சாரத்தில் ஈடுபட்டே இருக்காரு. அந்த வகையில் செய்தி நிறுவனங்களுக்கும் பேட்டி அளிக்கிறாரு. அதில் வந்து பேசும்பொழுது எலக்ட்ரோரல் பாண்டை குறித்து ஒரு கேள்வி வருது. எலக்ட்ரோரல் பாண்ட் வந்த பிறகு யார் யார் எங்கேருந்து பணம் வாங்குறாங்க, எப்படி அது செலவு பட செய்யப்படுகிறது எல்லாமே நாங்கள் டேட்டாவாக வந்திருக்கு, அதுக்கு காரணம் பாஜக அப்படின்னு பேசியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட எலக்ட்ரோரல் பாண்டு வந்தபோது அல்ல அந்த விஷயம் வெளியில் வரும்போது பாஜகவுக்கு எதிராக தான் பல வாய்ஸ்கள்லாம் வந்தது. ஆனால் இது அவருக்கு பாசிட்டிவாக பேசுறாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
அவரோட கலை, அவரோட தன்னம்பிக்கை, அவர் எதையுமே தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை படைத்தவர்.
ஓகே.
இது யாரை சொல்லணும் இந்த வார்த்தையை? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யார்? சந்திரசூட்.
அப்போ ஆள் ஆளுக்கு யாருக்கிட்ட எவ்வளோ வாங்குறீங்கன்னு கணக்கு வழக்கு இல்லாமல் என்ன போங்காட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க? மரியாதையாக எல்லாத்தையும் கோர்ட்டு முன்னாடி நில்லு, வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி இப்போ ஸ்டேட் பேங்கிங் வா, எலெக்ஷன் கமிஷன் வா, யார் எங்கே எந்த கட்சி கொடுத்தாங்க, அந்த கட்சிக்காரங்க நீங்கள் எதனா கொடுத்தீங்கன்னா குவிட் ப்ரோ கோன்னு கேட்பாங்க, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் எதனா இருக்குன்ட்டு இந்த இந்த விஷயத்தை மக்களுக்கு தான், மக்கள் தான் இறுதி எசமானர்கள், அவங்களுக்கு இந்த உண்மைத்தன்மை தெரியணும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எடுத்துன்னு வந்து ஜனநாயகத்தை தூக்கி காப்பாற்றினது நீதியரசர், உச்ச நீதியரசர் சந்திரசூட் ஐயா அவர்கள்.
ம்.
அவரு அதாவது படம் அவருது, ஆனால் கீழே வந்து நரேந்திர மோடி நான் தான்
சட்டம் அவருதுதான், மாப்பிள்ளை மாப்பிள்ளை அவருதான் சட்டம் என்னது.
அந்த மாதிரி பண்ணிட்டார் இவர். புரியுதுங்களா? அதுதான் அவர் வந்து இந்த பிரச்சார யுக்தி நல்லா பண்ணுவார்.
ஓகே
அதாவது ஏன் பாண்டு வாங்குனீங்க, சரி உங்களை யாரும் ஏன் பாண்டு வாங்குனீங்கன்னு கேட்கல, யார்கிட்ட வாங்குனீங்கன்னு தான் கேட்டாங்க.
ஓகே
ரைட்டா? அந்த தே தகவலை நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு, பாண்டுன்னா இன்றைக்கி வந்தது, பாண்டு வந்து நாலு வருஷம் ஆகுது, அன்றைக்கே வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து நீதியான கட்சி, காங்கிரஸ் மாதிரி நாங்கள் இன்கம் டேக்ஸ் வருஷம் வருஷம் ஃபைல் பண்ணாமலாம் இல்லைங்க, அதுவும் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுலேருந்து பிடிக்கிறாங்க இன்கம் டேக்ஸு.
சொல்லி
அது மாதிரி நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இந்த கட்சிக்கு இந்த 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 நிறுவனத்துக்கிட்ட இவ்வளோ பாண்டு வாங்கியிருக்கோம், பாண்டு வாங்கினாலும் இது நாங்கள் பாண்டு வாங்கியிருக்கோம். அப்போ பாண்டு வாங்கினவுடனே கேள்வி கேட்பாங்க, என்னங்க ஒரு இன்கம் டேக்ஸ் துறை ரைடு அடிச்ச நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் பாண்டு வாங்கியிருக்கீங்க, அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவங்க கிட்ட நீங்கள் பாண்டு வாங்கியிருக்கீங்க, இந்த சீட்டு கம்பெனி இந்த மாதிரி இந்த சூதாட்டம் விளாட்ற கம்பெனி மாதிரிலாம் இருக்குன்னு. இல்லைங்க, பாண்டு வந்து அவங்களா விருப்பப்பட்டு அரசியல் கட்சிக்கு கொடுக்குறது. நாங்கள் கட்சி நடத்துகிறோம், கட்சி பொதுமக்களுக்கு நடத்துகிறோம், பாண்டு வாங்கியிருக்கோம். எங்கள் நடுநிலையை நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, விசாரணை நடவடிக்கை பாண்டு வாங்கினாலும் வாங்கலானாலும் எடுப்போம் அப்படின்னு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இந்த பாண்டுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தா சூப்பர் ஜேம்ஸ் பாண்டு தான் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க எல்லாத்தையும் அப்படின்னு அவங்கள பாராட்டலாம். சந்தி சிரித்து தூக்கி உள்ளே வச்சிருவேன் ஸ்டேட் பேங்க் அவ்வளோதான் அப்படின்ற அந்த அளவில் போய் ஸ்டேட் பேங்க்கை உருட்டி மிரட்டி நிமித்தின உடனே ஐயோ அம்மா குத்துதே குடையுதேன்னு சொல்லிட்டு பேடி வாங்கினதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வேறு வழியே இல்லாமல் கண் விழி பிதுங்கி எடுத்துன்னு வந்துட்டு டேட்டாவை கொடுத்துருக்கீங்க சீல்டு கவரில். கோர்ட்டு நீயே பிரிக்கிறியா இல்லை நானாக பிரிக்கிட்டான்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வெளில போடணும்னு அப்படி போட்டு வந்ததுக்கப்புறம் இதை ஏதோ நாங்கள் எடுத்துன்னு வந்தோம் அப்படி யூ நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாதிரி லஞ்சம் எப்பயுமே வருது, இதை மற்றவங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எலக்டோரல் பாண்டு கொண்டு வந்துட்டு அந்த பாண்டு உங்களுக்கு கொடுத்தவங்களோட தகவல் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு ஒரு திட்டத்தை போட்டு மொத்தமாக அமுக்கிட்டு போக பார்த்தீங்க. இதுதான் நடந்தது. இதை வந்து எங்கள் ஐயா நீதியரசர் சந்திரசூட் கண்டுபிடிச்சிட்டார். இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, பணன்றது எல்லா கட்சிக்கும் போகணும், அதில் ஒரு குறைந்தபட்ச நேர்மை நியாயம் இருக்கணும், அந்த தன்மை ரொம்ப முக்கியம். மக்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்றது தெரியணும், மக்கள் பணம் இது. இது வந்து நிறுவனன்றது வேற எங்கேருந்தோ ஹாங்காங்லேருந்தோ சிங்கப்பூர்லேருந்தோ வரல, இந்திய நிறுவனம், இந்திய நாட்டு மக்களோட உழைப்புலையோ வேர்வையிலையோ இங்கே இருக்கக்கூடிய மண் வளம் மனித வளத்தில் அது நடக்குது. அப்போ இதெல்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு அவர் தான் அதை வெளிப்படுத்தணும். ஆனால் இவரோட அந்த புத்தி கூர்மை எப்பயுமே மற்ற விஷயத்தை இவங்க பண்ண மாதிரி அந்த காட்டுற அந்த அனுபவம்லாம் உண்டு. சிவன் போய் அங்கே ராக்கெட்டுக்கு ராப்பாங்களா அவர் அவர் டீமோடு இருந்தால் இவர் போய் அங்கே நின்று டாட்டா காட்டிட்டு இருப்பார் நம்ம ஐயா. அது மாதிரி இதுலேயும் வந்து எலக்ட்ரல் பாண்ட் இன்னைக்கு வந்து நேர்மையாக இருக்குது, சிறப்பாக இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம்.
இதை குறித்து
வரலாறு ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பிஜேபியில் இருக்கவங்க அன்றைக்கே பேட்டியில் வந்து எங்கள் ஐயா சொன்னார், பாண்டை வந்து நாங்கள் தான் நேர்மையாக்கணும் அப்படின்னு. அதை உடனே அதை எடுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஓகே.
சொன்னார் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு ஒரு இருபது செகண்ட் போட்டோன்னே ஆ ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு அப்படியே விட்டா, ஆமாப்பா பாண்ட் அவர் தான் உண்மையாக அதெல்லாம் சொல்லியிருக்காருங்க பாருங்கள்.
அது ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வந்துடும்.
இந்த நாலு வருஷம் கோர்ட்டில் வழக்காடு மன்றம் நடந்தது, எதிர்கட்சிகள் அமளி பண்ணது, கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கேள்வி கேட்டு சந்தியா சிரிச்சது, இதெல்லாம் தெரியாது. வரலாறு மிக்க முக்கிய அமைச்சர்ன்ற மாதிரி இந்த பார்ட்டை ஒண்டி வெட்பிட் பண்ணி பாண்டுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் கொடுக்குற காசையே வந்து சிஸ்டம் ஆக்கி பாண்டு கொண்டு வந்து மோடி அவர்கள் தான் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு இப்படி வந்துடும்.
ஓகே.
அதுக்கு தான் அதெல்லாம் பண்ணுறது.
இது குறித்து காங்கிரஸ் கட்சி இது ஒரு பொய் பொய்யா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறதுங்க, அது அவங்க வந்து இது மாதிரி தான் எதனா ஒன்று அவர் ஒன்று சொல்லுவார், இவங்க ஒன்று சொல்லுவாங்க, இந்த இந்த கேள்வி பதில் வினா விடை பாட்டுக்கு பாட்டு அந்த மாதிரி போயிட்டாங்க அவங்க.
இது இது அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு இந்திய திருநாட்டினுடைய ஒரு டெல்லி தலைநகரம், அதில் இருக்கிற ஒரு முதலமைச்சரை வந்து கைது செய்து ஐநா ரியாக்ட் பண்ணுது, அமெரிக்கா ரியாக்ட் பண்ணுது, ஜெர்மனி ரியாக்ட் பண்ணுது, எல்லாரும் பேசு பொருளாக்குறாங்க.
ம்.
காங்கிரஸ் கட்சி இப்போ தான் அப்படியே தூங்கி எழுச்சி முடிச்சு இந்த நேரம் என்ன பண்ணியிருக்கணும், நாங்கள் வந்து கெஜ்ரிவால் அவர்களை துணை பிரதமராக இரு அறிவிக்கலான்னு இருந்தோம்,
ஒரு பிரச்சாரம்.
இது எப்படியோ வெளியில் போயிட்டு இருக்குது, அதனால் தூக்கிட்டாங்க.
ஓகே.
எப்படி இருக்கும்? பண்ணியிருக்கலாமா?
நல்ல இம்பாக்ட் கொடுத்துருக்கோம்ல உங்களுக்கு.
நாலு துணை பிரதமர், மூணு உங்கள் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஜம்மு த்ரீ not four இது பண்ணீங்க, ஆர்டிக்கல் கொண்டு சிறப்பு ஆர்டிக்கல் கொண்டு வந்து பண்ணீங்க. அது யாருமே இது நினச்சி பார்க்க முடியாது, அதை செய்ய முடியாதுன்னு இருந்ததை மாற்றி நீங்கள் பண்ணீங்க. பண மதிப்பீடு அதை பற்றி நினச்சி பார்த்ததே கிடையாது, அப்படி என்னன்னே தெரியாது, அதை பண்ணீங்க. கரோனா காலத்தில் எல்லாரும் வைத்தியத்துக்கும் மருத்துவத்துக்கும் போனப்போ தட்டெடுத்து தட்ட சொன்னீங்க. இந்த மாதிரி நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் நடத்தி காட்டினா ஒரு அபூர்வமான ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. இதை சொல்லியிருக்கலாம்ல. பிரதமராக ஏற்றுக்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனை அரவிந்த் கெஜ்ரிவாலை. ஏன் ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் இருந்தால் என்ன இந்தியாவுக்கு என்ன தேவையில்லையா சொல்லுங்கள்? ஒரு மூணு டெப்டி பிரைம் மினிஸ்டர் வருவாங்க, தென்னிந்தியாவிலேருந்து ஒருத்தர் வருவார், டெல்லியிலேருந்து ஒருத்தர் வராரு, பீகார்லேருந்து ஒருத்தர் வராரு, உத்தரப்பிரதேஷ்லேருந்து ஒருத்தர் வராரு, அப்படி சொல்லுங்களேன். சொல்லியிருக்கலாம்ல. சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? தொட்டிருப்பாங்களா? Deputy prime ministerial candidate aspirant who is in the front run Arvind Kejriwal has been arrested அப்படின்னு இல்லை தலைப்பு செய்தியாக இருக்கும் இன்டர்நேஷ்னல் மீடியாவில். ஏன் உங்களுக்கு அந்த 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 அரசியலை சிந்திக்கிற தன்மையே இல்லையே?
ஓகே.
வார்த்தை அளவில் கூட ஒரு ஒரு இது வரமாட்டேந்தே.
ஓகே.
பிரதமர் வேட்பாளர் இல்லை இல்லைன்னாங்க, இப்போ துணை பிரதமர் வேட்பாளர் சொன்னதுக்கே கைது பண்ணிட்டீங்களாப்பா பாவீங்களா அப்படின்ற மாதிரி வரும்ல பிரச்சாரம்.
கட்டாயம்.
காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் பேசுவாங்கல்ல. ராகுல் காந்தி பதவி இழப்பு பண்ணீங்க, அந்த மாதிரி அந்த பொலிட்டிக்கல் நரேஷனை செட் பண்ணணும், அது யோசிக்கணும்.
ஓகே.
மக்கள் நலன் சிந்தனை இருக்கணும், மக்களை பற்றி யோசிக்கணும், மக்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எது பாதிக்கும் எது தேவை, அந்த மாதிரி சிந்தனை இருந்தால் இந்த மாதிரி எண்ணோட்டங்கள்லாம் வரும்.
ஓகே.
அதெல்லாம் இல்லை, நாங்கள் அந்த காலத்துலேயே எங்கள் பாட்டி வந்து பிரதமராக இருந்தாங்க, எங்கள் அப்பா பிரதமராக இருந்தார், ஆனால் நானும் பிரதமர் ஆகிடும் ஒரு நாள். அந்த அந்த எண்ணோட்டம் அந்த பிரச்சனை தான் காங்கிரஸை ஆட்டி படைக்கிறது.
ஓகே. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுக்கு கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.